உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் மக்களவைத் தேர்தல்களில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் இருந்து போட்டியிட்ட பிரதமர் மோடி இம்முறையும் அதே தொகுதியில் இருந்தே போட்டியிடுகிறார். மும்முறை வாரணாசி தொகுதிக்கு ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு நாளான ஜூன் ஒன்றாம் தேதி தேர்தல் நடக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தமிழகத்தில் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்று ஓரு புள்ளி ஒன்று ஏழு விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் அதன் இயக்குநர் சேதுராம வர்மா பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிட்டார். அதன்படி பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்று ஓரு புள்ளி ஒன்று ஏழு விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் மாணவிகள் தொன்னூற்று நான்கு புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடும் மாணவர்கள் எண்பத்து ஏழு புள்ளி இரண்டு ஆறு விழுக்காடும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்களை விட மாணவிகள் ஏழு புள்ளி நான்கு மூன்று விழுக்காடும் அதிக தேர்ச்சி பெற்றுள்ளனர். தொன்னூற்று ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடு தேர்ச்சியுடன் கோவை மாவட்டம் மாநில அளவில் முதல் இடம் பிடித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடும், திருப்பூர் மாவட்டம் தொன்னூற்று ஐந்து புள்ளி இரண்டு மூன்று விழுக்காடும் பெற்று இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளன. மின் இணைப்பில் அதிக கட்டணம் கணக்கிடப்படுவதாக புகார் எழுந்துள்ளதை அடுத்து மென்பொருளை மாற்றியமைக்க தமிழ்நாடு மின்சார வாரியம் முடிவு செய்துள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரியம் அதிக உயரம் கொண்ட மின் வயர்கள் மூலமாகவும் பூமிக்கு அடியில் புதைக்கப்பட்ட புதைவடங்கள் மூலமாகவும் நுகர்வோருக்கு மின் விநியோகம் செய்து வருகிறது. இதில் அதிக உயரத்தில் மின் வயர்கள் மூலம் கொடுக்கப்படும் புதிய மின் இணைப்புக்கு மும்முனை இணைப்புக்கு இரண்டாயிரம் ரூபாயும் ஒரு முனை இணைப்புக்கு இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இதில் உயர்த்தப்பட்ட வயர்கள் மூலம் மின்சாரம் விநியோகம் செய்யப்படும் பகுதிகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக மின்சார வாரியத்திற்கு பல புகார்கள் வந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து கட்டண அமைப்பின் மென்பொருளை மாற்றியமைக்க தமிழ்நாடு மின்சார வாரியம் முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் அதிகமாக வசூலிக்கப்பட்டு வந்த மேம்பாட்டு கட்டணம் சரி செய்யப்படும் என மின் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.